வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் நாங்கள் thiruppathi போயிருந்தோம். thiruppathi போகிறது வந்து திடீர்னு பிளான் பண்ணி கிளம்புனதால எங்களால் முந்நூறுரூபா டிக்கெட் புக் பண்ண முடியல. சரி ஓகே, ஃப்ரீ தரிசனத்தில் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தோம். ஃப்ரீ தரிசனம் போனால் குடோனில் அடைச்சி சாமி பார்க்கவே ஒரு ஏழு எட்டு மணி நேரம் ஆகிடும் அப்படிங்கிறதால நாங்கள் சர்வ தரிசனம் டோக்கன் வாங்கிட்டு போனோம். அந்த டோக்கன் எங்கே கிடைக்கும், டோக்கன் வாங்க என்ன எடுத்துகிட்டு போகணும், எத்தனை மணி நேரத்தில் சாமி பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரலையும் பாருங்கள். நாங்கள் சென்னை சப்தகிரி எக்ஸ்பிரஸ் காலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு கிளம்போம். அதனால் நாங்கள் வந்து காலையில் சீக்கிரமாகவே வீட்டிலேருந்து கிளம்பி வந்துட்டோம். சரியாக ஆறு இருபத்தஞ்சுக்கெலாம் ட்ரெயின் எடுத்துட்டாங்க. பத்து மணிக்கு கீழ் திருப்பதியில் போய் இறங்கிட்டோம். ஆனால் வந்து எங்களுக்குமே எங்கே டோக்கன் தருவாங்க அப்படிங்கிறது தெரியாது. அதனால் அங்கே இருந்தவங்க கிட்ட நாங்கள் கேட்டுட்டு போனோம். அவங்க சொன்னாங்க, ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடு நீங்கள் வெளியில் போயிட்டு ஆட்டோவில் போகிறதா இருந்தாலும் போகலாம், இல்லை இப்படியே சிக்ஸ்த் பிளாட்ஃபார்ம் போய் நடந்து போனீங்கன்னா அது பேக் சைடே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பேர் பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ சுவாமி சத்திரம். இங்கே தான் வந்து free ticket கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் ஆட்டோவில் போகல, சரி நடந்தே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடந்து போனோம். கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சு நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங்ஸ் இருக்கா. இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் தான். இப்போ மேல் திருப்பதியில் நம்ம எப்படி ரூம் எடுத்து தங்குறோம், ஐம்பது ரூபா நூறுரூபா ரூம்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி கீழேயும் இருக்குது, லாக்கரும் இருக்குது. நமக்கு எது தேவையோ ஆதார் கார்டு வச்சு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கேயே ஸ்டே பண்ணிவிட்டு குளிச்சுட்டு அந்த மாதிரி மேலே போய் சாமி பார்க்கறதா இருந்தாலும் போகலாம். அதுக்காக தான் இப்போ நம்ம அந்த டோக்கன் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது வெளியே மெயின் கேட்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வரணும். அப்புறம் சிஆர்ஓ ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாலும் நமக்கு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் நமக்கு வந்து சர்வ தரிசனம் டிக்கெட் தருவாங்க. அதுதான் இந்த இடம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வேக வேகமாக நடந்து போயிட்டுருக்கேன். எனக்கு முன்னாடி வந்து எங்கள் வீட்டில் வந்தவங்க எல்லாருமே போயிட்டாங்க. நான் வந்து பின்னாடி போனதால் கொஞ்சம் வேக வேகமாக நடந்து போயிட்டுருக்கேன். பார்க்க கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இப்போ தெப்ப உற்சவம் நடந்துட்டு இருந்தது மார்ச் மூணாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரலையும். நாங்கள் போனது மார்ச் நாலாம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை சொல்லவே தேவையில்ல, நிறைய கூட்டம் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் பயந்துகிட்டே போனோம், டோக்கன் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெயின் விட்டு இறங்குனோடனே கேட்டுட்டு வேக வேகமாக ஓடி வந்துட்டோங்க. வந்து க்யூவில் நின்னோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான், எங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க. அப்படியே கூட்டம் நிற்கிற மாதிரி இருக்குது. டக்கு டக்குன்னு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி வந்து ஒரு நாலு கவுண்டரில் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். நாலு லைனாக பிரிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து நீங்கள் என்ன எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு மெயினுங்க. ஆதார் கார்டு ஜெராக்ஸு இல்லை ஒரிஜினல் ஏதாவது ஒன்று, ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் வந்து எட்டு வயசு ஆகுது.
ஆனால் அவனுக்கு வந்து டோக்கன் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. பன்னெண்டு வயசுக்கு மேலே கண்டிப்பாக டோக்கன் தராங்க. நீங்கள் பன்னெண்டு வயசுக்கு மேலே குழந்தைய கூப்பிட்டு வரீங்கன்னா அவங்களோட ஆதார் கார்டும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் இந்த டோக்கன் வந்து நமக்கான டோக்கன் நாம் மட்டுமே வாங்க முடியும். முன்னாடி நம்ம சொந்தக்காரங்களாம் அமுச்சிட்டு இல்லை நம்ம அப்பா அம்மா கிட்டேயோ கொடுத்து எடுக்க முடியாது. நாம் நேரடியாக போய் இந்த டோக்கன் வாங்கினா தான். அதனால் நீங்கள் முன்னாடி யாரையும் அனுப்பாதீங்க, உங்கள் ஃபேமிலியோட நீங்கள் மட்டுமே போய் எடுங்க. ஏன்னா முகத்தை அவங்க ஸ்கேன் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நமக்கு வந்து அந்த டோக்கனே கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து ஒரு வழியாக டோக்கன் வாங்கிட்டோம். மார்ச் நாலாம் தேதி காலையில் பத்து நாற்பது டைமிங்கும் போட்டிருக்காங்க பாருங்கள். எங்களுக்கு வந்து மறுநாள், அதாவது சண்டே நாலு மணிக்கு வந்து சாமி தரிசனம் பார்க்குற ஸ்லாட் ஒதுக்கியிருந்தாங்க. ஒரு லட்டும் ஃப்ரீ. இது எல்லாமே வந்து அந்த டோக்கனில் வந்து நமக்கு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்க போகும்போது கூட்டம் கம்மி தாங்க. வாங்கி முடிச்சுட்டு வெளியில் வரோம். பஸ்ஸில் இருந்து பஸ்ஸு நிறைய பஸ் வந்து இருந்தது. அதிலேருந்து நிறைய பேர் இருந்து வந்து ஃப்ரீ டோக்கனுக்கு வந்து வந்திருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய இடமா இருக்குது பாருங்கள். இங்கே வந்து நிறைய ரூம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி மறுநாள் தான் உங்களுக்கு சாமி தரிசனம் ஸ்லாட் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா தாராளமாக இங்கே வந்து ரூம் எடுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட அதுக்கப்புறம் நீங்கள் மேல் திருப்பதி போய் சாமி பார்க்க போகலாம். ஆனால் நாங்கள் வந்து இங்கே தங்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு மொட்டை போடணும். அதனால் நம்ம மேலே போய் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கிளம்பிட்டோம் மேல் திருப்பதிக்கு. அதுக்கப்புறம் இந்த டோக்கன் எங்கே தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல மட்டும் தரலங்க. கீழ் திருப்பதியில் மூணு இடத்துல தராங்க. இந்த மூணு இடத்த தவிர உங்களுக்கு மேல் திருப்பதி போனாலும் டோக்கன் கிடைக்காது. இங்கே கீழ் திருப்பதியில் மட்டும்தான் கிடைக்கும். அது எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் பின்னாடி இருக்கிற கோவிந்தராஜ சுவாமி சத்திரம், அதாவது இப்போ நம்ம வாங்கினோம் இல்லைங்களா, அங்கே தான். இது வந்து அந்த சப்வே வழியாக கூட வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாப்பில் இறங்குறவங்களுக்காக ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ், அங்கே போய் கேட்டிங்கனாமே, நாங்கள் அது போனதில்லை, ஆனால் கேட்டிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இல்லை ஆட்டோவில் கூட நீங்கள் போயிட்டு வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலிபிரி பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் பூதேவி காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிற ஒரு இடத்துல தராங்களாம். அங்கேயுமே வந்து டிக்கெட்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த மூணு இடத்துல மட்டுமே தான் உங்களுக்கு வந்து கீழ் திருப்பதியில் டிக்கெட் கிடைக்கும். இது மேல் திருப்பதிக்கு போனாலும் இந்த ஃப்ரீ தரிசனம் டிக்கெட் கிடைக்காது. கீழ் திருப்பதி மட்டும்தான், ஆன்லைன் கிடையாது, ஆஃப்லைன் மட்டும்தான். நீங்கள் நேரடியாக போய் மட்டுமே இந்த டிக்கெட்டை வாங்க முடியும். நாங்கள் இப்போ வாங்கிட்டு பஸ் ஏறுறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் ஜீப்பில் போகல, மேலே வந்து பஸ்ஸில் தான் போக போகிறோம். அதுக்கடுத்தது சாமி தரிசனம் நம்ம எத்தனை மணி நேரத்தில் பார்த்துட்டு வந்தோம், அதுக்கப்புறம் லாக்கர் எப்படி எடுக்கிறது, ரூம்ஸ் எப்படி புக் பண்ணுறது, அன்னதானம், இது எல்லாத்தையும் பற்றியுமே அடுத்தது டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதோடு நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். திருப்பதி போகிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.